குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஜாதகம் வந்து ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாராக வேணாலும் இருக்கட்டும், தாம்பத்திய சுகமே கிடைக்கலன்னா அவங்க வாழ்க்கையே வெறுத்து போகும் இல்லையா? அதாவது கல்யாணம் முடிச்சு கூட சண்டை சச்சரவோட குடும்பம் நடத்த எத்தனையோ பேரை பார்த்துருக்குறோம். ஆனால் திருமணமே இல்லாமல் சிரமப்பட்டு வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிக்கிறவங்களும் உண்டு. கடைசி வரைக்கும் சுய இன்பத்திலேயே வாழ்க்கையை ஓட்ட வேண்டிய சூழ்நிலை ஒரு சில பேருக்கு ஏற்பட்டு போகும் இல்லையா? சரி, ஆனால் என்ன சொல்கிறது, அப்படிப்பட்ட கிரக அமைப்பு உள்ள ஜாதகங்கள்லாம் இருக்குதா அப்படின்னா அப்படியும் இருக்குது. அதுக்கு தான் இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்தை இப்போ டிஸ்பிளே பண்ணியிருக்கிறேன். ஒரு ஜாதகத்தில் சனி, ராகு, கேது மூணுமே வந்து கொடிய பாவிகளாக அமைஞ்சிடுறாங்க. இதில் சனி லக்னாதிபதியாக இருந்தாலும் அவருக்குரிய வேலையை செய்யத்தான் செய்கிறார். அவருக்குரிய வேலைன்னா என்ன சொல்கிறது, லக்னாதிபதியாக இருந்து அல்லது ரெண்டுக்கு அதிபதியாக இருந்து அவருடைய இயற்கையான குணம் தாமதப்படுத்துறது இல்லையா? தாமதப்படுத்துறது, கேது தடைப்படுத்துறது, அப்படி போகுது. அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் 6ஆம் இடத்து அதிபதியும் 8ஆம் இடத்து அதிபதியும் அதுக்குரிய வேலையை செய்கிறாங்க. கெடுதலான வேலையை செய்யத்தான் செய்கிறாங்க. அந்த 6ஆம் இடத்த அதிபதியே 8ஆம் இடத்த அதிபதியும் வந்து லக்னாதிபதியாக வந்தாலும் அந்த வேலையை செய்யத்தான் செய்கிறாங்க. இப்போ லக்னாதிபதியாக இருந்தால் வந்து சுபராக போயிடுவார், நல்லது செஞ்சிருவார் அப்படின்னு நம்ம நிறையா ஜாதகங்களை எடுத்து அப்ளை பண்ணி பார்த்தோம்னா அப்படி பண்ண முடியாது. அது ஒர்க் அவுட் ஆகலை. அதுக்குரிய வேலையை செய்யத்தான் செய்கிறாங்க. அதாவது ஒன்று கொடுக்கவே மாட்டுறாங்க, அல்லது கொடுத்தாலும் பிரச்சனையை உண்டு பண்ணிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி போயிடுது. அதுக்கு தான் இந்த ஒரு ஜாதகத்தை உதாரணத்துக்கு கொண்டு வந்திருக்கிறேன். இது ஒரு ஆணுடைய ஜாதகம். இவர் 1960 பிறந்திருக்கிறார். கடக ராசியில் பிறந்திருக்கிறாரு. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். புனர்பூச நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறனால ரைட், அது பாலிய வயசு கொஞ்சம் வயசு போயிடுது. அது பிறகு குரு திசை முடிஞ்சதுக்கப்புறம் சனி திசை, புதன் திசை, கேது திசை, இப்போ சுக்கிர திசை. 60 பிறந்திருக்கிறார் இல்லையா? அப்போ 63 வயசு ஆகி போச்சு. இப்போ தற்காலிகமாக வந்து இவர் உயிரோட இல்லை, இறந்து போனார். அப்போ பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் இந்த 63 வயசு வரைக்கும் வாழ்ந்துருக்கிறாரே ஒழிய, படிச்சிருக்கிறாரு, வேலைக்கு போயிருக்கிறாரு, என்னத்தையோ சம்பாரிச்சிருக்கிறாரு. ஆனால் குடும்பம்னு ஒன்று இல்லை, குழந்தை குட்டி இல்லை, தாம்பத்திய சுகம் இல்லை, பெண் வாடையே கிடையாது. இது ஆண் ஜாதகம்னால சொல்கிறேன். பெண் சுகம்ங்கிறதே என்னன்னு அவருக்கு தெரியாது. ஆனால் கடைசி வரைக்கும் சுய இன்பம் மட்டும் இருந்திருக்கு. அது அவராகவே வெளிப்படையாக சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் வந்து இது வந்து ஒரு ஆய்வுக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட ஜாதகம். வீட்லேயும் இது வரைக்கும் திருமணத்தை பார்த்து வைக்கல, இவருக்குமே திருமணம் பண்ணுற ஒரு ஐடியாவுமே இல்லை. வருடங்கள் போக போக அந்த விருப்பம் இல்லாமல் போச்சு. நம்ம திருமணத்தை பற்றி பேசும்போது செவ்வாயை பற்றி பேசியிருக்கிறோம். இந்த ஜாதகத்தில் செவ்வாய் உச்சமாக தான் இருக்கிறார். ஆனால் செவ்வாய் திசையும் இல்லை.
செவ்வாய் வந்து சனி வீட்டில் உட்காந்துருக்கிறாரு, ராகுக்கு திரிகோணத்தில் இருக்கிறாரு, இப்படியெல்லாம் இருக்குது. அப்போ செவ்வாயும் ஓரளவுக்கு கெட்டு போய் தான் இருக்கிறார். செவ்வாய் உச்சமாக இருந்தாலும் கெட்டு போய் தான் இருக்கிறார் அப்படி வச்சுக்குவோம். சரி, இவருக்கு திருமணமே இல்லை, அது ஒரு பக்கம் போட்டும். பெண் சுகமே இல்லை, அதுக்கு என்ன காரணம் அதை முதல்ல கண்டுபிடிக்கணும் இல்லையா? அப்போ ஒரு ஜாதகத்தில் சுகஸ்தானங்கள் சொல்லக்கூடியது 4ஆம் பாவமும் 12ஆம் பாவமும் தான். 12ஆம் பாவம் இல்லற சுகத்தை குறித்தாலும் அதோடைய பிரதிபலிப்பு அதுக்கு திரிகோணம்னு சொல்லக்கூடிய 4ஆம் இடத்துலையும் 8ஆம் இடத்துலையும் இருக்குது. இதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பேசியிருக்கிறோம். அப்போ 4ஆம் பாவம் சுகஸ்தானம்னு வச்சதே அதுக்கு தான். 8ஆம் பாவம் மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் அந்த 4ஆம் இடத்துக்கு 8ஆம் இடம் 5ஆம் பாவம் 5வது திரிகோண சம்பந்தம் வரும். அந்த 8ஆம் பாவத்துக்கு திரிகோண சம்பந்தத்தில் 12ஆம் பாவம் வரும். அப்போ 4 8 12 எப்பயுமே திரிகோண சம்பந்தம் தான். அப்படிங்கும்போது சுகஸ்தானங்களும் போது 4ஆம் பாவமும் 12ஆம் பாவமும் எடுத்துக்கணும். இந்த ஜாதகத்தில் புதன் தாம்பத்தியத்தை குறிக்கக்கூடிய 12ஆம் இடத்து அதிபதியாக வர்றார். அவர் எங்கே உட்காந்துருக்கிறாரு? லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறார். அவரே 9க்கு அதிபதியாகவும் வர்றார். சரி, புதன் 9க்கு அதிபதி 12க்கு அதிபதியாக வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறாரு, வக்ரமாக இருக்கிறாரு. யாருடைய சாரம் வாங்கியிருக்கிறாருன்னா குருவுடைய சாரத்தை வாங்கியிருக்கிறார். பூரட்டாதி நட்சத்திரத்தில் வாங்கியிருக்கிறார். இங்கே 6ஆம் இடத்துக்கு உண்டான வேலையை செஞ்சே ஆகணும்னு கடைசி வரைக்கும் அந்த தாம்பத்தியத்தை கொடுக்கவே முடியலை, கொடுக்க முடியாத சூழ்நிலையாக போச்சு. உட்காந்துருக்கிறதோ சனியுடைய வீடு. சனி 5க்கு அதிபதி தான் இருந்தாலும் அந்த குணத்தை வேலை செய்யணும்ல. ஒரு கிரகம் ஒரு வீட்டில் உட்காந்துருக்குன்னா அந்த வீட்டு அதிபதியுடைய குணத்தையும் எடுத்து செயல்படும், யாருடைய சாரம் வாங்கியிருக்கிறாங்களோ அவங்களுடைய வேலையும் செய்யும் அப்படிங்கிறது உண்மை. நம்ம ராகு கேதுக்கு மட்டும்தான் அப்படி எடுக்கிறோம் அப்படி கிடையாது, எல்லா கிரகங்களுமே அப்படி தான் வேலை செய்யும் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இது ஒரு ரகசியமான ஒரு வார்த்தை. அப்போ புதன் 12ஆம் இடத்தை போய் உட்காந்துருக்கிறது சனியுடைய வீடு, தாமதம் வாங்கியிருக்கிறது குருவுடைய நட்சத்திரம். அது 6க்கு அதிபதியான அந்த குருவுடைய நட்சத்திரம்னால கடைசி வரைக்கும் எல்லாமே போகுது. பத்தாக்குறைக்கு சனியால் பார்க்கவும் படுறார். அப்போ சனி பார்வை மேற்கொண்டு தாமதத்தை தான் படுத்துது. அப்படின்னால திருமணமே இல்லாமல் போச்சு. சரி, ஓகே. சரி, 4ஆம் இடத்தை அதிபதி சுகர் சனி தானே, அவர் தானே பார்க்குறாரு, கொடுக்கலாம்ல செய்யலாம்ல அப்படின்னு சொல்லி பார்த்தா அவர் என்ன நிலைமையில இருக்கிறாரு அப்படின்னு பாருங்க. அவர் அதே குரு கூட சேர்ந்து தான் இருக்கிறார். 6க்கு அதிபதி கூடயே சேர்ந்து உட்காந்துருக்கிறார். ராகு கேதுடைய மிட் பாயிண்ட்ல மாட்டிக்கிட்டார். சரியா போச்சா? இது ஒன்றாயிடுச்சு. இது போக அந்த சனி யாருடைய நட்சத்திரம் வாங்கியிருக்கிறாருன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம் வாங்கியிருக்கிறார், பூராட நட்சத்திரம். சுக்கிரன் யாரு? லக்னாதிபதியாக இருந்தாலும் 8க்கு அதிபதி அவர் தான். இங்கே பாருங்க, லக்னாதிபதியுடைய சாரத்தை வாங்கினது வந்து சனி, 4க்கு அதிபதி 5க்கு அதிபதி. கொடுக்கலாம்ல, தாம்பத்திய சுகத்தை கொடுக்கலாம்னா கொடுக்க முடியல. ஆனால் அதுக்கு பதிலாக வேற ஒரு சுகத்தை கொடுத்துருக்கு. என்ன சுகம்னா அதான் சுய இன்பம். ஏன்னா குரு 3ஆம் இடத்த அதிபதியாக வர்றார் இல்லையா, முயற்சி ஸ்தானாதிபதியாக வர்றார் இல்லையா, ஆட்சி பெற்று மூல திரிகோணம் பெற்று அந்த குருவுமே சுக்கிரன் சாரம் தான் வாங்கியிருக்கிறார். பூராட நட்சத்திரம் உணர்ச்சியை தூண்டக்கூடிய கிரகத்துடைய நட்சத்திரம் இல்லையா? அப்போ உணர்ச்சியும் கொடுத்தாகணும், முயற்சியும் செஞ்சாகணும். ஆனால் கடைசி வரைக்கும் சுய அனுபவ முயற்சியாகவே போயிடுச்சு. வீரியஸ்தானாதிபதி ஸ்ட்ராங்காக தானே இருக்கிறாரு குரு. 4ஆம் இடத்ததிபதி சுகஸ்தானாதிபதி ஆட்சி பெற்ற குருவுடைய வீட்டில் தானே இருக்கிறாரு. அப்போ சுகமும் கிடைக்கணும், முயற்சியும் இருக்கணும்னா அது சுய அனுபவ முயற்சியாகவே போகுதே ஒழிய தாம்பத்திய முயற்சியாக அங்கே போக முடியல. கடைசி வரைக்கும் கிடைக்கவே இல்லை. இது அவங்கவுங்க கண்ணோட்டத்தில் நீங்கள் எப்படி வேணாலும் பார்த்துக்கோங்க. 4ஆம் இடத்ததிபதியும் 12ஆம் இடத்ததிபதியும் பாதிக்கப்பட்டால் சுகம் கிடைக்கும். ஆனால் வந்து அது பெண் மூலியமாக கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத இங்கே வந்து கான்செப்ட். 12ஆம் இடத்துல தனிச்சராக இருக்கிறாரு. யாரை போல செயல்படணும்? வீடு கொடுத்த புதனை போலையும் அவர் வாங்கியிருக்கிற சாரநாதனும் போலையும் தான் செயல்பட்டு ஆகணும். சரிங்களா? ஆனால் அந்த ராகு திசையே வராதே, ஏன்னா இவர் பிறந்ததே குரு திசை தானே. அப்படிங்கும்போது அந்த ராகு திசை வந்தால் அது கொடுக்கலாம். ஏன்னா அவருக்கு வீடு கொடுத்த புதன் வக்ரமாக உட்காந்துருக்கிறார். அப்போ வக்ர கிரகத்துடைய வீட்டில் உட்காந்துருந்த ராகு கொடுப்பாரு கண்டிப்பாக. ஆனால் ராகு திசை வரலை. அப்போ திசையும் இங்கே மெயினாக சப்போர்ட் பண்ணணும். இவர் பிறந்தது குரு திசை, அதுக்கடுத்து சனி திசை. படிச்சிருக்கிறாரு, வேலை கிடச்சிருக்கு. சனி வந்து ஆட்சி பெற்றவங்க வீட்டில் இருக்கிறாருனால வேலை கிடச்சிருச்சு, வேலையெல்லாம் பார்க்குறாரு, வருமானத்தை பார்க்குறாரு. சரி, புதன் திசையே நடந்திருக்கே, புதன் 12க்கு அதிபதி இல்லையா, அப்போ தாம்பத்தியத்தை கொடுக்கணும்ல அப்படின்னா கொடுக்க முடியல, அவரால் கொடுக்க முடியல. ஏன்னா 6க்கு அதிபதி சாரத்தை வாங்கியிருக்கிறாரு. அப்போ கடைசி வரைக்கும் கொடுக்க முடியாமல் போச்சு. சனியுடைய வீட்டில் உட்காந்துருக்கிறாரு, சனியாலேயே பார்க்க போறாரு. சனி 5க்கு அதிபதியாக இருந்தாலும் கூட, இந்த புதன் 9க்கு அதிபதியாக இருந்தாலும் கூட, பார்வையில் பார்த்தாலும் கூட இது கிடைக்க முடியல. அப்போ புதன் திசை வாழ்க்கையே வீணாக போயிடுச்சு. அப்போ வயசு ஓடி போச்சு, 40 வயசு 45 வயசுக்கு மேலே போயிடுச்சு. அடுத்து கேது திசை வந்துருச்சு. சும்மாவே சொல்லவா வேணும், அது 6ஆம் இடத்துலேயே உட்காந்துருக்குது, குருவுடைய வீட்டிலேயே உட்காந்துருக்கு. குருவை போலேயே செயல்படணும். பார்த்தா வரைக்கும் கேது திசையும் கடந்தாச்சு. இதுக்கே 50 வயசு கடந்துருச்சு. சுக்கிர திசை வந்தால் என்ன வராட்டினா என்னங்கிற மாதிரி சுக்கிர லக்னாதிபதியாக இருக்கிறாரு, 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. 2 7க்கு அதிபதி செவ்வாயுடைய சேர்ந்தே உட்காந்துருக்கிறாரு. செவ்வாய் உச்சம் வேற. இயற்கையாகவே 2 7க்கு அதிபதியான செவ்வாய் உச்சம் பெற்ற நிலைமையில இருந்தாலே திருமணம் தாமதம் லேட்டு, ஓகே ஏற்றுக்கலாம். ஆனால் இங்கே சுக்கிரனும் போய் உட்காந்துருக்கிறாரு. சுக்கிரன் 8க்கு அதிபதி. அந்த 8க்கு அதிபதி வேலையும் செஞ்சுதே ஆகணுங்கிறதுக்காக சுகத்தை கொடுக்குறாரு. ஏன்னா லக்னாதிபதி இல்லையா, உணர்ச்சியை தூண்டக்கூடிய கிரகம் இல்லையா, செவ்வாய் கூட வேற வேகமாக உட்காந்துருக்கிறாருல. ஆனால் உட்காந்துருக்கிறது சனியோடைய வீடு. எப்படிலாம் மாறி மாறி வேலை செய்யுதுன்னு மட்டும் பாருங்கள். இதுதான் வந்து ஒரு ஜாதகத்தில் நம்ம கொஞ்சம் மெயினாக பார்த்து பிடிக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறணும். இப்போ 4ஆம் இடமும் 12ஆம் இடமும் சுகத்தை குறிக்கக்கூடிய வீடுகள்னாலும் அப்போ அந்த வீட்டு அதிபதிகள் வந்து 4ஆம் வீட்டு அதிபதி, அந்த 12ஆம் வீட்டு அதிபதி எந்த மாதிரி நிலைமையில இருக்கிறாங்க, யாருடைய சாரம் வாங்கியிருக்கிறாங்க, யாருடைய பார்வையில் இருக்கிறாங்க, யாருடைய வீட்டில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது முதல்ல மெயின். அப்படிங்கிறத வச்சு தான் பலன் எடுத்தால் சரியாக வரும். அதனால் இது வந்து ஒரு உதாரணத்துக்கு தான். இந்த ஜாதகர் இப்போ வந்து உயிரோடையும் இல்லை, இறந்து போனார் சுக்கிர திசையில். அது ஏன் அப்படிங்கிறத கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சி பாருங்கள். ஏன்னா ஆயிலை பற்றி ஒரு சில பேர் கேட்டிருந்தாங்க இல்லையா, சுக்கிர திசையில் அவர் இப்போ இல்லை, இறந்து போனார். நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.